Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இது சிவபெருமானுக்கு உரிதான மாதமாக திகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுடைய அருளை பெறதுக்கு சுலபமான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதத்தை கருதுறோம். ஏன்னா இந்த மாதத்துல தான் மாசி சிவராத்திரியுமே வந்துச்சு. மகா சிவராத்திரியும் மாசி மாதத்துல தான் நம்ம சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருக்கோம். அடுத்த வகையில இப்போ வரக்கூடியது மாசி மாதத்துல மகம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய அந்த மாசி மக திருவிழாவையும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் இப்போ வருது. இப்போ அந்த டைம்ல நம்ம எந்த மாதிரியான வழிபாடுகளை பண்ணணும் அப்படின்றத பார்த்தா பெரும்பாலும் ஈசனுடைய அருளை பெறதுக்கு ஈசனுடைய சரணாகதி அடையணும். அடுத்ததாக புண்ணிய நதியில நம்ம நீராடுறது அப்படின்றது நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் எது இருந்தாலும் அது அனைத்துமே கழியும் அப்படின்றது இருக்கு. பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டும், மாசி பிறந்தா மங்களம் பெருகும் அப்படின்ற பொன்மொழியும் இருக்கு. அன்னை பராசக்தி சிவராத்திரி வேண்டுதல் எல்லாத்தையும் முடிச்சது பிறகு சிவத்தோட ஐக்கியமான நாளுமே இந்த மாசி மகம் அப்படின்ற நாளாக இருக்கு. இதனாலதான் இந்த நாள்ல மங்களகரமான விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்றோம். ஈசனும் இறைவியும் ஒன்றாக இணைந்து முழுமை பெற்ற நாளுமே இந்த மாசி மகத்தன்னைக்கு தான். அதனாலதான் சுமங்கலி பெண்கள் தன்னுடைய மாங்கல்ய கயிற்றை தாலி கயிற்றை அந்த மாசி மகத்தன்னைக்கு புதுசா மாத்திக்கிறது அப்படின்ற வழக்கத்தையும் வச்சிருக்காங்க. அதனாலேயே தான் மாசிய மங்களகரமான மாதம் அப்படின்ற பெயராலையும் அழைக்கிறோம். இப்ப மாசியில கயிறு மாத்திக்கிட்டா அதுக்கு ஒரு பழமொழியும் கொடுத்திருக்காங்க, மாசி கயிறு பாசிப்படியும் அப்படின்றதும் இருக்கு. அதனாலதான் மாசியில நம்ம கயிறு மாத்திக்கிட்டோம்னா அந்த நிலை கணவனுடைய ஆயுள மேம்படுத்தும் அப்படின்றதும் இருக்கு. அது மட்டும் இல்லாம மாசியில புது வீடு குடி போறதும் மங்களகரமான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதே போல இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய அந்த மாசி மகத்தன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் புனித நீராடுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துறாங்க. அதற்கான தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, மாசி மாதத்தை நம்ம கடலாடும் மாதம் அப்படின்ற பெயராலையும் அழைக்கிறோம். இந்த மாதத்துல புண்ணிய நதிகள், கோவில் களங்கள், கடல் அந்த மாதிரி எங்கு சென்று நம்ம புனித நீராடுதல் செஞ்சாலும் அது மகத்துவமான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கங்கை நதியை தன்னுடைய பாவத்தை குறைத்து தன்னுடைய புனிதத்தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த மாசி மகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். அதே போல அந்த நாள்ல தான் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்துல எழுந்தருளதாக ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த நாள்ல நாமும் நம்மளுடைய அருகாமையில இருக்கக்கூடிய நீர்நிலையில போய் நீராடுதல் பண்ணும் பொழுது கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதியுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. எல்லாராலையும் கங்கை நதிக்கு போய் நீராடக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாசி மகத்து அன்னைக்கு நம்ம போய் நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய அந்த நீர்நிலையில நீராடுறது அப்படின்றது கங்கை நதியிலேயே நம்ம போய் நீராடினதுக்கான முழு பலனையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த கும்பகோணத்துல வீற்றிருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோவிலை பற்றின தகவல்களையும் ஏற்கனவே நான் வந்து போன மாசி மகத்துடைய வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யாராலையும் வந்து கங்கைக்கு போய் நீராடுறது அப்படின்றது சாத்தியம் இல்லை. அதே போல் அந்த நிலையில இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு சென்று அங்கே வந்து புனித நீராடலால் செய்யும் பொழுது கங்கைக்கு இணையான பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அடுத்ததாக இந்த மாசி மகத்துல வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, எப்படி வந்து வழிபடும் பொழுது நமக்கு பலன்கள் இவ்வளவு அதிகமாக இருக்கு, அந்த மாசி மகத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கா அப்படின்றதையும் பார்க்கலாம். மாசி மகம் அன்னைக்கு முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம், அதுவும் குறிப்பாக பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக வந்து சொல்லப்படுது. அதே போல பாதாள உலகத்துல இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததாகவும் அந்த தினமும் மாசி மகம் நாள்ல தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த நாள்ல நம்ம சிவபெருமானையும் பெருமாளையும் நம்மளுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் எந்த தெய்வத்தை வேணாலும் நம்ம வந்து வழிபடலாம். மாசி மகத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் சகல செல்வங்களும் சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.